வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மக்காச்சோளத்துக்கு உண்டான களைக்கொல்லி பற்றி தான் பார்க்க போகிறோம். மக்காச்சோளம் விதைச்சு அந்த 3 நாளைக்குள்ளே மக்காச்சோளம் முளைக்கிறதுக்கு முன்னாடி பில்லும் முளைக்கிறதுக்கு முன்னாடி அடிக்கிற களைக்கொல்லியும், அதுக்கடுத்து வந்து மக்காச்சோளம் முளைச்சி பில்லும் முளைச்சி ஒரு 15 நாளைக்கு மேலே அடிக்கிற களைக்கொல்லியும் பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த 3ஆம் நாள் அடிக்கிற களைக்கொல்லி ஒரு களைக்கொல்லி தான் இருக்குது. ஆனால் அந்த 15 நாளைக்கு அப்புறம் பில்லு முளைச்சதுக்கப்புறமும் மக்காச்சோளமும் முளைச்சதுக்கப்புறமும் அடிக்கிற களைக்கொல்லி தான் வந்து நிறையா விதமான களைக்கொல்லிகள் இருக்குது. அதில் முக்கியமான களைக்கொல்லி, நமக்கு பலன் அளிக்கக்கூடிய களைக்கொல்லி என்னங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதில் தேவையில்லாத களைக்கொல்லிகளும் வந்து விவசாயிகள் மத்தியில் வந்து பூத்திக்கிட்டு இருக்காங்க. அது என்ன களைக்கொல்லி, அதை எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிற பற்றியும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மக்காச்சோளம் பயிர் பண்ணுற விவசாயிகள் வந்து பெரிய அளவில் மாட்டிக்கிறதா இருக்கட்டும், தவறு பண்ணுறதா இருக்கட்டும், அது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த களைகள்கிட்ட தான் வந்து மாட்டிக்கிறாங்க. களை கொல்லிகள் அடிக்கிறதுல தான் வந்து தவறு பண்ணுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் ஊனி அந்த 3 நாளைக்குள்ளே வந்து மக்காச்சோளமும் வந்து 3 நாளைக்கு மேலே முளைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்து வந்து களைகளும் முளைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த 3 நாளைக்குள்ளே வந்து கண்டிப்பாக வந்து மக்காச்சோளம் ஊனின உடனே களைக்கொல்லி பயன்படுத்தணும். அது என்ன களைக்கொல்லி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா atrazine 50% வெட்டபிள் பவுடர் டைப்பில் இருக்கும். இது வந்து மக்காச்சோளம் 3 நாளைக்குள்ளே அடிக்கணும். ஏக்கருக்கு வந்து 1 கிலோ அளவில் பயன்படுத்தும். ஒரு டேங்க் வந்து 100 கிராம் 10 டேங்க் அடிக்கணும். மக்காச்சோளம் 3 அடுத்த நாளே வந்து இதை அடிக்கலாம். அடிக்கும்போது வந்து ஈரம் இருந்தாவே போதும். இந்த ஈரத்தில் அடிச்சிட்டிங்கன்னா மக்காச்சோளத்தை கூட போட்டி போட்டு எந்த களையுமே வராது. இந்த களைக்கொல்லி வந்து கம்பல்சரி அடிச்சிருங்க. இந்த களைக்கொல்லி அடிக்காமல் இருக்காதிங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த களைக்கொல்லி அடிக்க வேண்டாம், டேரெக்டாக வந்து ஒரு 15-20 நாளில் களைக்கொல்லி அடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்காதுங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயிர் கூட போட்டி போட்டு வர்ற களைகள்லாம் எப்படி ஆகும்னா, மக்காச்சோளம் கூட நேரடியாக போட்டி போட்டு வரும்போது வந்து நல்லா வேர் ஊனி ஸ்ட்ராங் ஆயிரும். அந்த நம்ம எப்படியும் ஒரு 15-20 நாளைக்கு மேலே அடிக்கும்போது வந்து இந்த களைகள் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது வந்து நீங்கள் திரும்ப வந்து அந்த 15-20 நாளில் அடிக்கிற களைக்கொல்லியே வந்து இந்த களைகளுக்கு வந்து பெரிய அளவில் கேட்காது. அதனால் ஆரம்பத்திலே வந்து களையை வந்து தடுத்து நிப்பாட்டுறதை தான் பார்க்கணும். வந்ததுக்கப்புறம் வந்து அந்த ஒரு நம்ம சோளம் ஊனி ஒரு 15-20 நாளைக்கு மேலே இந்த களைக்கொல்லி அடிச்சுட்டு வர்ற களைகளும் வந்து வீரியமாக ஒன்றும் பெருசாக வராது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து களைக்கொல்லி எதை அடித்தாலுமே வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் கிடைக்கும். ஆனால் வந்து ஆரம்ப நிலையில் சோளம் ஊனி அந்த 3 நாளைக்குள்ளே அடிக்கிற களைக்கொல்லி வந்து கம்பல்சரி அடிங்க. இதை அடித்து நீங்கள் சோளத்தை கொண்டு வந்தீங்கன்னா சோளம் நல்லா வாலிப்பாக கிளம்பி வரும். அதுக்கு இடையில வந்து எந்த களைகளும் போட்டி போடாதனால சோளம் வந்து மண்ணில் இருக்க சத்துக்கள் உரங்கள் எது இருந்தாலும் எடுத்துக்கிட்டு வேகமாக வர்றதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து இப்போ நீங்கள் சோளம் ஊனி அந்த முத களைக்கொல்லி 3ஆம் நாள் அடிச்சிட்டீங்க. இந்த 3 நாளைக்குள்ளே களைக்கொல்லி அடித்ததுக்கப்புறம் திரும்ப வந்து 15 நாளைக்கு மேலே களைகள் முளைச்சதுக்கப்புறம், சோளமும் முளைச்சதுக்கப்புறம் அடிக்கக்கூடிய களைக்கொல்லிகள் வந்து ஒரு 3 விதமான களைக்கொல்லிகள் இருக்குது. அந்த களைக்கொல்லி பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க இருக்கிற களைக்கொல்லியோட கெமிக்கல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெம்போட்ரையான் 34.4% வரும். எஸ்சி ஃபார்முலேஷனில் வரும். இது தனியாக ஒரு பாக்ஸில் வரும். அந்த பாக்ஸுக்குள்ளே 2 பாட்டில் இருக்கும். ஒரு பெரிய பாட்டில் இருக்கும், ஒரு சின்ன பாட்டில் இருக்கும். இதுதான் வந்து அந்த மருந்து. இது வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 115 ml ஒரு ஏக்கருக்கு. இது கூட வந்து atrazine வந்து இப்போ அடிக்கும்போது வந்து ஒரு ஏக்கருக்கு அரை கிலோ. இது ரெண்டும் சேர்த்து அடிக்கணும். இது ரெண்டும் சேர்த்து எப்போ அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 20 நாளைக்கு மேலே இலை களைகள் வந்து ஒரு 3 இலை 4 இலை வந்ததுக்கப்புறம் இந்த களைக்கொல்லி பயன்படுத்தணும். இந்த களைக்கொல்லி பயன்படுத்தும் போது வந்து வயலில் கண்டிப்பாக ஈரப்பதம் இருக்கணும். ஈரப்பதம் இருந்தால் மட்டும்தான் இந்த களைகள் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். வறட்சியில் காஞ்சு போய் இருக்கும்போதெல்லாம் அடிச்சிங்கன்னா இந்த களைக்கொல்லிகள் வந்து ஒழுங்காக கேட்காது. அதே மாதிரி வந்து இந்த களைக்கொல்லி வந்து என்னென்ன களைகளுக்கு கேட்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பில்லு, பூண்டு, கோரை, அருகு இந்த மாதிரி எல்லா விதமான களைகளுக்குமே கேட்கும். நல்லா கண்ட்ரோல் இருக்கும். ஆனால் அதை அடிக்கும்போது வந்து கண்டிப்பாக ஈரப்பதம் இருக்கணும். அடுத்து இதில் ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது 2 விதமாக கொடுப்பாங்க. ஒரு பாக்ஸில் வந்து ஒரு மருந்தும் தனியாக வந்து அரை கிலோ பாக்கெட்டும் கொடுப்பாங்க atrazine. இது ரெண்டையும் வந்து ஒன்றா கரைக்காதீங்க, தனித்தனியாக கரைச்சிக்கோங்க. அந்த பாக்ஸில் இருக்க மருந்தை வந்து 10 டப்பா தண்ணி ஊற்றி மருந்தோடு சேர்த்து ஒரு வாளியில் கலந்துக்குங்க. இந்த atrazine பவுடரை மட்டும் தனியாக ஒரு வாளியில் 10 டப்பா தண்ணி ஊற்றி வந்து மருந்தோடு சேர்த்து கலந்துக்குங்க. ரெண்டையும் தனித்தனியாக வச்சு டேங்க்கில் இதில் ஒரு டப்பா அதில் ஒரு டப்பா அளவு டப்பாலாம் மோந்து ஊற்றி அடிங்க. அந்த மாதிரி அடித்து பாருங்கள், நல்லா கண்ட்ரோல் இருக்குது. ரெண்டையும் ஒன்றா போட்டு கலக்காதீங்க. இப்போ நம்ம சொன்ன டெக்னிக் வந்து எல்லா கம்பெனிலையுமே வருது. நிறையா கம்பெனியில் வந்து இந்த டெக்னிக் வருது. இது வந்து எந்த கம்பெனியில் கிடைச்சாலும் வாங்கி பயன்படுத்துங்க. கெமிக்கல் நேம் பார்த்துக்கோங்க. டெம்போட்ரையான் வந்து 34.4%-ம் இது கூட atrazine வந்து நம்ம தனியாக சேர்த்துக்கிறணும். இந்த கெமிக்கல் வந்து எல்லா கம்பெனிலையும் வருது. நீங்கள் எந்த கம்பெனியில் கிடைச்சாலும் வாங்கி பயன்படுத்துங்க. ஆனால் சொன்ன மாதிரி கரெக்டாக பயன்படுத்துங்க. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற களைக்கொல்லி வந்து கெமிக்கல் நேம் சொல்கிறேன். மெசோட்ரையான் 2.27%-ம் இது கூடவே வந்து அட்ரசினும் சேர்ந்துருக்கும். அது வந்து 22.7% இருக்கும். எஸ்சி ஃபார்முலேஷனில் வரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கே வந்து 1.400 ml, அதாவது ஒரு லிட்டர் வந்து நான் 1 லிட்டர் 400 ml தான் வந்து ஒரு பாட்டிலே வரும். ஒரே பாட்டிலாக தான் இருக்கும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 1 லிட்டர் 400 ml பாட்டில் தான் அடிக்கணும். ஒரு டேங்க் வந்து 140 ml இந்த அளவில் தான் வந்து இதை பயன்படுத்தணும். இது வந்து நீங்கள் இதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து நீங்கள் வந்து களைகள் முளைச்சிட்டு ஒரு 3 இலை 4 இலை வந்ததுக்கப்புறம் தான் இந்த களைக்கொல்லி பயன்படுத்தணும். இந்த களைக்கொல்லி பயன்படுத்தும் போது வந்து மண்ணில் கண்டிப்பாக ஈரம் இருக்கணும். களைகள் முளைச்சதுக்கப்புறம் தான் அதை அடிக்கணும். சோளமும் முளைச்சிருந்தால் சோளத்துக்கு எந்த பாதிப்பும் வராது. இது வந்து ஒரு டேங்க் வந்து 140னா அப்படியே டேங்க் டேங்க் அளந்து ஊற்றாதீங்க. ஏன்னா அதில் atrazine சேர்ந்துருக்கனால அடியில் உறைஞ்சிரும். நீங்கள் மேலாப்பில் இருக்க இருத்துட்டிங்கன்னா மேலே மருந்து போயிட்டு கீழே atrazine இருந்தாலும் ஒழுங்காக கேட்காது. அதனால இதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மருந்தை வந்து ஒரு அளவு டப்பாவில் அளந்துட்டு ஒரு 3 டப்பா 4 டப்பா வருதுன்னா அந்த அளந்து அந்த வாளியில் ஊற்றிட்டு மிச்சத்துக்கு வந்து ஒரு 7 டப்பா வந்து தண்ணி ஊற்றினீங்கன்னா மொத்தம் 10 டப்பா ஆயிரும். டேங்க் ஒவ்வொரு டப்பா ஊற்றி அடிங்க. இது ஒரே பாட்டிலாக தான் வரும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பெரிய பாட்டிலாக இருக்கும். இதோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 1 லிட்டர் 400 ml அந்த அளவில் தான் வரும். இது நல்ல கண்ட்ரோல் இருக்குது. இதுவும் வந்து பூண்டு, பில்லு, கோரை, அருகு இது எல்லாத்துக்குமே நல்லா கேட்கும். அடுத்தது வந்து இந்த களைக்கொல்லிகள் பயன்படுத்தும் போது நல்லா நனைய அடிங்க. பயிரில் பட்டாலும் ஒன்றும் ஆகாது. பில்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா பில்கள் மேலே நல்லா நனைய அடிங்க, பட்டும் படாமல் அடிக்காதீங்க. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற களைக்கொல்லி என்னன்னு பார்த்தீங்கன்னா டோப்ரோமெசான் 33.6% வரும். இது கூட வந்து atrazine வந்து நம்ம தனியாக 1/2 கிலோ சேர்த்து அடிக்கணும். இது ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ அளவுன்னு பார்த்தீங்கன்னா டோப்ரோமெசான் வந்து 30 ml per ஏக்கருக்கு வந்து இதை அடிக்கணும். இது வந்து ஒரு பாக்ஸுக்குள்ளே தான் வரும். இது கூட வந்து atrazine வந்து தனியாக நம்ம வாங்கி இது கூட சேர்த்து அடிக்கணும். இந்த மருந்தோட ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மருந்து வந்து அகண்டை இலை களைகள் இதுகளுக்கெல்லாம் நல்லா கேட்கும். ஆனால் வந்து இந்த கோரை, அருகு இந்த மாதிரி களைகளுக்கு வந்து இந்த களைக்கொல்லி வந்து பெரிய அளவில் கேட்கல அப்படிங்கிறாங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி கம்பெனியில் வேலை பார்க்கலே இந்த டெக்னிக் வந்துருந்துச்சு. ஆனால் களைகளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோரை, அருகு இந்த மாதிரி களைகளுக்கெல்லாம் ரொம்ப ஹார்டான களைகளுக்கெல்லாம் இந்த களைக்கொல்லி வந்து அந்த அளவுக்கு பெருசாக கேட்கல, கண்ட்ரோல் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி ஃபார்மர் சொன்னாங்க. அதனால் இந்த களைக்கொல்லி வந்து ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பெரிய அளவில் வந்து ஃபார்மர் சைடில் வந்து ரீச் ஆகலை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா விவசாயிகள் வந்து இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பயன்படுத்துகிற விவசாயிகள் வந்து கடைசியில் இந்த களைக்கொல்லி வந்து பெரிய அளவில் கேட்கல அப்படின்னு சொல்லி இப்போ நிறையா பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த களைக்கொல்லி கிடச்சிச்சின்னா கொஞ்சம் கவனமாக வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த களைக்கொல்லி வந்து பெரிய அளவில் உங்களுக்கு கண்ட்ரோல் கிடைக்காது, ரிசல்ட்டும் கிடைக்காது. ஆனால் ரேட்டு வைஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து நம்ம ஏரியாவிலே வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த களைக்கொல்லி கிடைச்சா கொஞ்சம் பார்த்து கவனமாக பயன்படுத்துங்க. மேலே சொன்ன 2 களைக்கொல்லியுமே வந்து உங்களுக்கு நல்ல கண்ட்ரோல் இருக்கும், நல்ல ரிசல்ட் இருக்கும். ஆனால் இந்த களைக்கொல்லி வந்து உங்களுக்கு பெரிய அளவில் வந்து கண்ட்ரோலோ ரிசல்ட்டோ கிடைக்காது. நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு இந்த களைக்கொல்லி வந்து ரிசல்ட் இருக்காது. அதனால் இதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ஏன்னா நிறையா விவசாயிகள் வந்து வாங்கி பயன்படுத்தினதுக்கு அப்புறம் வந்து ஏமாந்துட்டு இருக்காங்க, இந்த களைக்கொல்லி கேட்கல அப்படின்னு சொல்லி திரும்பவும் வந்து இந்த நம்ம மேலே சொன்ன களைக்கொல்லியில் 2 விதமான களைக்கொல்லியில் ஏதாவது ஒன்று வாங்கி அடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த மாதிரி போயிடாதீங்க. கண்டிப்பாக வந்து இந்த களைக்கொல்லி பயன்படுத்தும் போது கொஞ்சம் பார்த்து கவனமாக பயன்படுத்துங்க. ஏன்னா உங்கள் காசு தேவையில்லாமல் போய் செலவு பண்ணிட்டு நஷ்டப்பட்டால் அப்புறம் திரும்ப மறுபடியும் வந்து மாற்றி அடிக்காதீங்க. ஏன்னா யாருமே உங்களுக்கு சொல்கிறதுக்கு யாரும் இல்லை பெரிய அளவில். ஏன்னா கடையிலே பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு வந்து இந்த களைக்கொல்லியை திணிச்சுக்கிட்டு இருக்காங்க, இதை அடிங்க நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்னு. அதனால் இந்த களைக்கொல்லி அடிக்கும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக அடிங்க. இந்த டெக்னிக் வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. டோப்ரோமெசோன் 33.6% வரும். பச்சை கலர் டப்பா மாதிரி தான் வரும். இதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. கம்பெனியோட நேம் சொல்கிறத விட உங்களுக்கு டெக்னிக்கல் நேம் தெரிஞ்சுன்னா வேறு எந்த கம்பெனிலையும் இதுவும் வந்து நிறையா கம்பெனியில் வருது, வேறு எந்த கம்பெனிலையும் கிடைக்குன்னு சொல்லி நீங்கள் வாங்கி பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் அது கவனமாக வந்து இந்த டெக்னிக்கல் நேம் பார்த்துக்குங்க. மேலே இருக்க சொன்ன களைக்கொல்லி ரெண்டும் வந்து நீங்கள் வந்து சோளம் ஊனி முளைச்சதுக்கப்புறம் அடிக்கிறதுக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி விவசாயிகளை, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மருந்துகள் எதுவும் தேவை அப்படின்னா நம்ம vivasayapokkisham.comலேயும் நீங்கள் போய் ஆர்டர் பண்ணிக்கலாம். நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.